நண்பர்களே இந்த கோபி கேரக்டரை விமர்சிக்க கூடாதோ இல்ல இப்படிதான் பண்ணணும் இப்படிதான் பண்ணணும் அப்படி பேசாதீங்க அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன் என்னைக்குமே சொல்ல மாட்டேன் விமர்சிக்கிறதுக்கு கண்டிக்கிறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு அது அடிப்படை ஆனா தகாத வார்த்தைகள் தகாத வார்த்தைகள் தேவையில்லாத கெட்ட வார்த்தைகள் ரொம்ப மனசு புண்படுத்துற வார்த்தைகள் அதை மட்டும் பயன்படுத்தாதீங்க கேட்டுக்கிறேன் அது உங்களால முடியும் ஏன் முடியாது தமிழ் எவ்வளவு எவ்வளவு ஒரு அழகான மொழி அதுக்கு மேல எனக்கு ஒண்ணு சொல்ல தெரியல சொல்றதுக்கு உரிமை இருக்கும் கூட எனக்கு தெரியல பட் புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுப்பீங்கன்னு தெரியும் தேங்க்யூ நண்பர்களே இந்த கோபி கேரக்டரை விமர்சிக்க கூடாதோ இல்ல இப்படிதான் பண்ணணும் இப்படிதான் பண்ணணும் அப்படி பேசாதீங்க அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன் என்னைக்குமே சொல்ல மாட்டேன் விமர்சிக்கிறதுக்கு கண்டிக்கிறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு அது அடிப்படை ரைட்ஸ் ஆனா தகாத வார்த்தைகள் தகாத வார்த்தைகள் தேவையில்லாத கெட்ட வார்த்தைகள் ரொம்ப மனசு புண்படுத்துற வார்த்தைகள் அதை மட்டும் பயன்படுத்தாதீங்க கேட்டுக்கிறேன் அது உங்களால் முடியும் ஏன் முடியாது தமிழ் எவ்வளோ எவ்வளோ ஒரு அழகான மொழி அதுக்கு மேல எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல சொல்றதுக்கு உரிமை இருக்கும் கூட எனக்கு தெரியல பட் புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுப்பீங்கன்னு தெரியும்